பெயிண்ட் திருநெல்வேலி என்ற பெயரில் வி- போதைக்கு எதிரான விழிப்புணர்வு ஓவியங்கள் வரையும் நிகழ்ச்சி நெல்லை மாநகராட்சி, மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறை இணைந்து நடத்தியது. இதில் சதக்கத்துல்லா மற்றும் சாராள் தக்கர் கல்லூரி மற்றும் சென்ட் சேவியர்ஸ் கல்லூரி மற்றும் இக்னேசியஸ் கல்லூரி என நான்கு கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவிகள் கலந்து கொண்டனர். இருநூற்றுக்கும் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த நிகழ்வில் அஹ், விழிப்புணர்வு ஓவியங்கள் வரையப்பட்டது. அஹ், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் கூறும்போது,
திருநெல்வேலி மாநகர காவல்துறையும் மற்ற அனைத்து துறைகளும், ஆம், மாநகராட்சி நிர்வாகம் உள்ளிட்ட அனைத்து துறைகளும் இணைந்து இந்த சுவர் ஓவியங்கள் வரையும் நிகழ்ச்சி இப்போ தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நமது நகரில் ஆங்காங்கே உள்ள சுவர்கள் மட்டுமல்லாது மாவட்டத்தில் உள்ள அனைத்து பொது சுவர்களிலும் இந்த விழிப்புணர்வு ஓவியங்கள் மாணவர்களால் வரையப்பட உள்ளது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் அனைத்து மாணவர்களும் கம் கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்கள் அனைவரும் பங்கு பெற்று இந்த விழிப்புணர்வை சமுதாயத்தில் கொண்டு செல்ல வேண்டும் என்று நான் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதை அவர்கள் மனதில் ஆழமாக பதிந்து கொண்டு வாழ்வில் நேரான நல்ல பாதையை தேர்ந்தெடுக்குமாறு நான் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் தமிழ்நாடு அரசின் சார்பிலும் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் கல்லூரிக்கு நம்ம சுற்றறிக்கை அனுப்பியிருக்கோம். ஆல்ரெடி நம்மளுடைய உதவி ஆணையர் கலால் பிரிவிலிருந்து மாவட்ட நிர்வாகத்திலிருந்து நம்ம எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கோம். அந்த வகையில் வந்து ஆர்வமான எல்லா ஓவியத்தில் உள்ள ஆர்வமான மாணவர்கள் எல்லாருமே அவர்களுக்கு வந்து சுவர்கள் வழங்கப்படும். அந்த சுவரில் வந்து விழிப்புணர்வு ஓவியங்களை வரையுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். இல்லை, தொடர்ந்து இன்னைக்கு ஒரே நாளில் வரைகிறது கஷ்டம். அவங்களுக்கு தொடர்ந்து it's marathon race மாதிரி அவங்க வரிசையாக வந்து வரைஞ்சிட்டே போவாங்க. அஹ் சுவரும் நல்லா இருக்கு. அதே போல் விழிப்புணர்வு நடந்து போகும்போது ஆழமாக மனசில் பதிய வச்சுக்குவாங்கன்றதான் நம்மளோட நோக்கம். Thank you.
நெல்லை டவுனில் உள்ள அரசு பொதுச்சுவர்களில் போதைக்கு எதிரான விழிப்புணர்வு ஓவியங்களை மாணவிகள் தொ- தொடர்ச்சியாக வரைந்தனர். இந்த நிகழ்வில் பெயிண்ட் வழங்கியது பெர்ஜர் நிறுவனம். அந்த நிறுவனத்தின் சார்பில் கூறும்போது,
திருநெல்வேலி அஹ், மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் இணைந்து எல்லா அரசு அஹ், சுவரிலையும் அஹ், வண்ண ஓவியங்கள் வரையதா பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு எங்களுடைய பெர்ஜர் பெயிண்ட்ஸ் மெட்டீரியல் தான் செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த வண்ண ஓவியங்கள் வர்றது மூலியமாக நிறைய போதைப் பொருள் விழிப்புணர்வு ஓவியங்கள் நிறைய வந்து கான்செப்டை வந்து எல்லா அரசு அஹ், பொது சுவரிலையும் வந்து வரைகிறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க.